வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்த முப்பது நாள் வரைக்குமே அமாவாசை வரையிலும் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மொத்தம் பன்னிரெண்டு ராசிகள்ல ஒன்பதாவது இடத்துல இருக்கக்கூடியதான் இந்த தனுசு ராசி. தனுசு ராசி மொத்தம் மூன்று நட்சத்திரங்களை கொண்டிருக்கக்கூடியது. மூலம், உத்திராடம், பூராடம் மாதிரி நட்சத்திரங்களை கொண்டிருக்குது. பொதுவா ஒவ்வொரு ராசியோட அதிபதியை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க முடியும். அந்த வகையில இந்த முப்பது நாட்களும் எந்த மாதிரி பலன் பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த தனுசு ராசியோட அதிபதி குரு பகவானா இருக்கிறதால நீங்க பணத்துக்கு பின்னாடி எப்போதுமே போக மாட்டீங்க. குணம்தான் முக்கியம்னு நினைப்பீங்க. அதே மாதிரி தனுசு ராசியில பிறந்தவங்க உயரமான உடல் அமைப்பு கொண்டிருப்பாங்க. நீங்க நடக்கிறப்ப ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி நடக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருப்பீங்க. தனுசு ராசிக்காரங்களோட சிறப்பு ஆற்றல் என்னன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே கணிக்கக்கூடியதான். இவங்களுக்கு கடவுள் மேல அதிக பக்தி இருக்கும். தனுசு ராசியில பிறந்தவங்க பொதுவா அனைவரும் ஈர்க்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சு இறங்கிட்டா அதை முடிக்காம இருக்கவே மாட்டீங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னைத்தானே உயர்த்தி பேசக்கொள்ளக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். அதே மாதிரி எல்லா விஷயங்கள்லயும் நேர்மை, உண்மை இது எல்லாமே இருக்கும். மேலும் தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நம்ம அடுத்தடுத்து பலவிதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா கூட அதுல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாகவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல இருந்து முப்பது நாட்கள் வரைக்கும் எந்த மாதிரி பலன் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். தனுசுல மூலம், பூராடம், உத்திராடம் ஒன்னாம் பாதம். கிரக நிலைன்னு பார்க்குறப்ப தைரிய வீரிய ஸ்தானத்துல சனி, சுகஸ்தானத்துல புதன், ராகு, செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல சூரியன், குரு, சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல கேதுன்னு கிரக நிலைகள் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப எல்லோரையும் பாராட்டப்படக்கூடிய வகையில நடந்து கொள்ளக்கூடிய ஆற்றல்ங்கிறது இது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். இந்த மாசம் வர மாதிரியே எந்த மாசமும் கொஞ்சம் செலவு இருக்காது. அந்த அளவுக்கு கொஞ்சம் செலவுங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். வெளியூர் பயணங்கள்ல அலைச்சல், எதிர்பாராத பொருள் இழப்பு இது எல்லாமே கொஞ்சம் சந்திக்க வேண்டியதா இருக்குங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. திடீர் கவலை ஏற்பட்டு நீங்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கிறப்ப கவனமா இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுங்கிறது உங்ககிட்ட இருக்கும். கூட்டு தொழில் செய்யறவங்களா இருந்தா முன்னேற்றங்கிறது இந்த மாசத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொடர்பான முயற்சி வீண் முயற்சியா இருந்தாலுமே பின்னால அதற்கான பலன்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா கூடுதல் வேலைச்சுமைங்கிறது இருக்கத்தான் செய்யும். எப்படியும் செஞ்சு முடிச்சு நல்ல பேருங்கிறது வாங்கிடுவீங்க. குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு, கூடவே மனசுல நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பத்தின கவலை இனி நீங்கும். குழந்தைகள் கூட மகிழ்ச்சியா இருப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணையோட ஆதரவு உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். உறவினர்களோட வருகையும் அவங்களால உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் எதிர்பாராத செலவும் உண்டாகலாம். கவனமா இருங்க. முயற்சிகள் கொஞ்சம் தாமதமாகுங்கிறதால நீங்க இந்த மாசங்கள்ல எந்த ஒரு தொழில் முன்னேற்ற செயல்பாடுகளையும் செய்யாம இருக்கிறது நல்லது.
கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் கூடவே அலைச்சலும் கொஞ்சம் இருக்கும். ஆனா கடந்த காலத்தை விட கூடுதல் வருவாயை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. புதிய ஒப்பந்தம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு செயல்பட பாருங்க. அரசுல இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் எடுப்பதுக்குண்டான சூழ்நிலை உருவாகும். எதிர்பார்த்த பதவிங்கிறது வந்து சேரக்கூடிய சூழ்நிலை, நல்ல நிலைக்கு வருவீங்க. மாணவர்களா இருக்கிறவங்க வழக்கத்தை விட கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது தான் நல்லது. விளையாட்டுகள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மேலுமே நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் முயற்சிகள்ல சுப காரியங்கள் தங்கு தடை இல்லாம நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கும். புதுசா வீடு மனை இதையெல்லாம் வாங்கக்கூடிய யோகங்கிறது வரும். ஒரு முறைக்கு இருமுறை விசாரிச்சு இந்த மாதிரியான விஷயங்களை வாங்குறது நல்லது. இந்த புதிய வீடு மனை வாங்குறப்ப எதுலையுமே நீங்க நிதானமா இருக்கிறதும் கவனமா இருக்கிறது நல்லது. ஆனா மதிப்பு மரியாதைங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு கூடும். செல்வாக்கமும் அதிகரிக்கும். முயற்சிகள்ல சின்ன சின்ன தடை ஏற்பட்டு நீங்கும். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் உங்களை பத்தி உங்க குடும்பத்தார் புரிந்து கொண்டு அனுசரணையா நடந்துக்கு பார்ப்பாங்க. தடைகளை முறியடிச்சு காரிய வெற்றிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி, ஆனந்தம் இது எல்லாமே பெருகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. திருமண மாதிரி சுப நிகழ்ச்சிக்கான முயற்சிகள் இனி இனிதே நடக்கும். நல்ல வரனா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் மூலமா கூட அனுகூலமான பலன்கிறது இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் உடல்நலனை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக தான் இருக்குது. சளி, மார்பு தொல்லை இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி கூட பணியாற்றுகிற பணியாளர்கள், மேலதிகாரிகளோட ரொம்ப நல்ல பேர் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சம்பள உயர்வு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக தான் இருப்பாங்க. வேலை இல்லாம தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு தகுந்த சம்பளத்தோட சிறந்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி சனீஸ்வர ஸ்தோத்திரங்களை சொல்லி வர்றதும், நல்லெண்ணெய் தீபம் ஏத்தி சனி பகவானை வழிபட்டு வர்றதும் துன்பங்கள் நீங்கி வாழ்க்கையில இன்பங்கிறது உண்டாகும். அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, தனுசு ராசிக்கு நம்பிக்கை நிறைந்ததா இந்த மாசம் இருந்தாலுமே உங்க எதிரிகள் விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. உங்களுக்கு தீங்கு செய்ய நினைப்பாங்க. அதே மாதிரி உங்க வேலையை சரியா திட்டமிட்டு செய்யறது இந்த காலத்துல அவசியம். வேலையை சரியான நேரத்துல செஞ்சிருங்க. அதே மாதிரி உடல்நல பிரச்சனைங்கிறது கொஞ்சம் இந்த மாசத்துல இருக்கும். மேலும் நீங்க இந்த மாதத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய விஷயமா இருக்குது. இதை தவிர்த்துட்டு பார்த்தா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல பல நல்ல பலனும் கிடைக்கும். நேர்மையான போக்கால நன்மைகள் பெறக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் நல்ல யோகமான பலனும் தொடர்ந்து கிடைக்கும். பண வரத்துங்கிறது கிடைக்கும். மனசுல ஏதாவது ஒரு கவலைங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. சொத்து சம்பந்தமான காரிய அனுகூலங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மூலமா கூட எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய நபர்களோட நட்பு கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். அதே மாதிரி சரக்குகளை வாடிக்கையாளர்களோட அனுப்புறப்ப கவனமா இருங்க.
உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா வீண் அலைச்சல் கொஞ்சம் சந்திக்க வேண்டியதா தான் இருக்கும். அலுவலக வேலையை உடனே முடிக்காம இழுபறியா இருக்கக்கூடிய நிலைமை தான் இருக்கும். நல்ல பேருங்கிறது இந்த மாசத்துல கொஞ்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடக்கிறது மனசுக்கு திருப்தியை தரும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெண்களா இருக்கிறவங்க மத்தவங்களோட பொறுப்புகளை ஏற்கிறத மட்டும் நீங்க தவிர்த்துட்டா இந்த மாசத்துல அற்புதமா இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்க புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் வர இருக்கக்கூடிய சவால்களை எல்லாமே முறியடிச்சு சாதனை படைப்பீங்க. அதே மாதிரி சுவாரஸ்யமான நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல ஏற்பட போகுது. உங்க திறமையை அவங்க கிட்ட எடுத்து காட்டுறது மூலமா நல்ல வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அரசுல இருக்கிறவங்களா இருக்கிறவங்களுக்கு பொறுப்புங்கிறது மாறும். அதிக கவனத்தோட பொறுப்புகளை கையாள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மேலிடத்துல இருந்து நல்ல செய்தி வந்து சேரும். நீங்க செஞ்ச வேலையை மத்தவங்க செய்ததா கூறி நல்ல பேர் எடுத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு மத்தவங்களால ஏற்படும். அதனால கவனமா இருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க மத்தவங்கள அனுசரிச்சு போகிறதா நல்லது. கல்வியில திருப்தி உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் விளையாட்டுல ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். எதுலையுமே கவனமா இருக்கிறது நல்லது. பெரியவங்களோட நல்ல பேர் எடுத்து மகிழ்ச்சிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நட்சத்திர பலனா மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில் வியாபாரத்துல இருந்துட்டு வந்து போட்டி குறையும். பணவரத்தும் இருக்கு. புதிய நபர்களோட அறிமுகம் உண்டாகும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த குழப்பம் நீங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட போகுது. உறவினர்களோட வருகைங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். குடும்ப செலவு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் வெளியூர் பயணங்களின் போது நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் அடுத்தவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறப்ப ஒரு தடவைக்கு பலமுறை யோசிச்சு முடிவு எடுத்துக்கிறது நல்லது. பண வரத்து திருப்தி தரக்கூடிய வகையிலும் வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. புதிய நபர்களோட எச்சரிக்கையா இருங்க. உத்திராடம் ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் வீண் அலைச்சலை குறைச்சிக்கிட்டு வேலையில கவனம் செலுத்துறது நல்லது. பெரியவங்களோட உதவி கிடைக்கும். மனசுல தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே கிடைக்கும். துணிச்சலோட எந்த காரியத்திலுமே ஈடுபட்டு சாதகமான முடிவை பெறுவீங்க. அதே மாதிரி நீங்க ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி அர்ச்சனை செஞ்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது உண்டாகும். மனசுல தைரியமும் அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் பார்க்குறப்ப வியாழக்கிழமைகளும் வெள்ளிக்கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினமா பார்க்கப்படுது. அதே மாதிரி நீங்க குலதெய்வ வழிபாடும் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும். தொடர்ந்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். மொத்தத்துல தனுசு ராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, வெளியிடங்களிலும் சரி பல மாற்றங்களை காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேர்மறையான பலன் கிடைக்க கொஞ்சம் சிரமமா இருக்கலாம். உங்க வீடு, உத்தியோகம், கல்வி மாதிரி வாழ்வுல எந்த ஒரு அம்சங்களும் நீங்க மாறுதலை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்களே இருக்குது. அதே மாதிரி மேலதிகாரிகளோட கருத்து வேறுபாடு இருக்கலாங்கிறதால மற்றவங்களோட உறவுல ஒரு வரம்பு நீங்க வரையறுத்து வச்சுக்கிறது நல்லது. யாரையும் நம்பி நீங்க எந்த ஒரு விஷயங்களையும் ஒப்படைக்க வேண்டாம். எந்த செயலா இருந்தாலும் நீங்க கண்மூடித்தனமா மற்றவங்கள நம்பாம முன்ன நின்று நீங்களே செய்யறதால பலவிதமான பாதிப்புகளை இருந்து தவிர்க்க முடியும். அதே மாதிரி பலரும் உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருந்துக்குங்க. அதே மாதிரி மாதத்தோட பிற்பகுதியில கவனமா இருக்கக்கூடிய சூழ்நிலை பல விஷயங்கள் ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில நீங்க தொடர்ந்து கவனமா இருக்கிறது நல்லது. இதனால திருமண தம்பதிக்கிடையே மகிழ்ச்சிங்கிறது நீடிக்கும். மேலும் மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாதங்கள்ல வெற்றிகள்ங்கிறது கிடைக்கும். உடல் ஆரோக்கிய விஷயம்னு பார்க்குறப்ப குடல், பாதங்கள், எலும்பு, கால், அதே மாதிரி மற்ற பாதங்கள்ல உடல்நல பிரச்சனையில இருந்து மீள்றதுக்கு இந்த மாசம் உகந்த காலமா இருக்கும். அதே மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனைங்கிறது ஏற்பட்டு நீங்கும். ஆரோக்கிய விஷயங்களை கவனிச்சு அப்பப்போ பரிசோதனை செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து நீங்க துர்கா தேவியை தவறாம வழிபடுறது மூலமா உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். நன்றி நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல என்ன மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.